அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி பாப்பா ஊருக்கு போயிட்டாங்க ஜமீன் குடும்பத்தில் இருந்து. அது உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கலன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்மளோட ஜமீன் குடும்பத்தில் துர்காவும் கௌரி பாப்பாவும் பண்ண கலவரத்தில், புதுசாக வந்திருக்கிற கனகாவும் பண்ண கலவரத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நம்மளோட ஜமீன் ஆவுடை அப்படின்னு வந்து அவன் தங்கச்சி கோயம்புத்தூர் கோகிலாவை கொண்டு வரலான்ட்டு ஒரு பிளானை போட்டு வீட்டுக்கு இப்போ கொண்டு வர்றதுக்கான பிளான் ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்குது. இது ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் நம்மளோட வீணாவுக்கு தான் தெரியும் வந்திருக்கிறது துர்கா இல்லை கனகான்ட்டு. பழைய துர்கா மாதிரி இருந்தால் கோயம்புத்தூர் கோகிலா நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இப்போ இருக்கிறது கடப்பா கனகா, இவகிட்ட அவ வேலைலாம் செல்லுபடி ஆகாதுன்ட்டு நம்மளோட வீணா வந்து துர்காவை பற்றி கோயம்புத்தூர் கோகிலாவுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜென்மம் புரிஞ்சிக்காத ஒரு ஜென்மம், அறிவில்லாத ஜென்மம், அதெல்லாம் காதலியே போட்டுக்கல வீணா சொல்கிறதெல்லாம் வந்து தான் வந்து அதுவும் பல்ப் வாங்கிட்டு போக போகுது. யார்கிட்ட யார் அடி வாங்க போகிறது, யார் பைத்தியக்காரி ஆக போகிறதுன்னு தெரியலிங்க. நம்மளோட ஜமீன் குடும்பம் மொத்தமாக கோயம்புத்தூர் கோகிலாவே கடைசி அஸ்திரமாக வந்து ஏவிட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இனிமேல் வர சீரியல் ஒவ்வொன்றும் மறக்காமல் எந்த சப் எபிசோடையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.